தினமும் வெறும் 5 மிளகை வாயில் போட்டு மென்று திங்கிறதுனால என்ன பலன்கள் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மிளகு பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்டிருக்கு. நெஞ்சுச்சளி, ஜலதோஷம், நுரையீரல் மற்றும் செரிமான மண்டல உறுப்புகளின் செயல்திறனை கூட்டும் பங்கு மிளகுக்கு ரொம்பவுமே உண்டு. ஆஸ்துமாவால் அவஸ்தைப்படுறவங்க தினமும் 5 மிளகை மென்று தின்பது நல்லது. மிளகுத்தூளுடன் தேன் அல்லது பனங்கற்கண்டு சேர்த்து சாப்பிட்டு வந்தால் இருமல் உடனே நிற்கும். 10 துளசி இலைகளுடன் 5 மிளகு 200 மில்லி தண்ணீர் சேர்த்து கொதிக்க வைத்து குடிச்சிட்டு வந்தோன்னா நெஞ்சு சளி கட்டுதல் நீங்கும். வாதத்தன்மை அதிகம் கொண்ட உணவுகளை சாப்பிட்றதுனால வயிற்றில் வாயுவின் தன்மை அதிகமாகி சிலருக்கு வாயு கோளாறுகள் ஏற்படுது. மிளகை அடிக்கடி உண்டு வர்றவங்களுக்கு வாயு கோளாறுகள் நீங்கும். நார்ச்சத்து இல்லாத உணவுகளையும் மாமிச உணவுகளை அதிக அளவில் எடுத்துக்கிறவங்களுக்கு வயிற்றில் புற்றுநோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லப்படுது. இவர்கள் உண்ணும் உணவில் மிளகை அதிகமாக சேர்த்துட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னால் புற்றுநோய் ஏற்படும் அபாயம் குறையும். அதே மாதிரி உணவை மென்று தின்பதற்கு பற்கள் வலுவாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க வேண்டும். வாயில் ஈறுகளின் வீக்கம், பல் சொத்தை கிருமிகள் உற்பத்தி போன்றவற்றை தடுக்க மிளகு மிகச்சிறந்த மருந்தாக இருக்குது. அதனால் தினமும் வெறும் 5 மிளகுகளை மென்று சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு அளப்பரிய பலன்கள் உண்டு. முடிஞ்ச அளவுக்கு அதை ட்ரை பண்ணுறது நல்லது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.